Praise the Lord. இந்த நேரத்திலையும் அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 16வது வசனம். பவுல் கூடுமானால் பெந்தெகொஸ்தே பண்டிகை நாளிலே எருசலேமில் இருக்க வேண்டும் என்று தீவிரப்பட்டதன் நிமித்தம் தான் ஆசியாவிலே காலம் போக்காதபடிக்கு எபேசு பட்டணத்தை கடந்து போக வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். தேவனோட பிள்ளையே, இங்க பவுலுக்கு ஒரு தாட் என்னன்னா, கூடுமான வரைக்கும் பெண்டிகாஸ்ட் டேன்னு வருது, அது எருசலேமில் நடக்க போகுது. ஸோ அந்த டேல நான் எப்படியாவது அட்டன் பண்ணிடணும், அந்த டேல நான் எருசலேமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவுல் தீவிரப்படுறான். அதனால நான் ஆசியாவிலேயே காலத்தை வேஸ்ட் பண்ணாதபடிக்கு, ஆசியாவிலே இருந்த நாட்களை வீணடிக்காதபடிக்கு நான் எருசலேமில் இந்த பெண்டிகாஸ்ட் டேல நான் பங்கு எடுக்கணும், நான் கலந்து கொள்ளணும், நான் அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணணும்னு சொல்லி தீவிரப்படுறத அப்படி ஒரு வாஞ்ச, ஒரு ஏக்கம் பவுலுக்குள்ள காணப்படுது. எருசலேம்ங்கிறது தேவனோட ஆலயம், தேவன் வாசம் பண்ணுற வாசஸ்தலம், தேவன் உலாவுகிற இடம், தேவன் அசைவாடுற இடம். ஸோ அந்த இடத்துல நான் எப்படியாவது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் பவுலுக்குள்ள காணப்படுது. தேவனோட பிள்ளையே, 2 பேதுரு 1வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படிக்கு ஜாக்கிரதையா இருங்க. இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி போவதில்லை. உலக தோற்றத்துக்கு முன்னே நான் உன்னை தெரிஞ்சு எடுத்திருக்கிறேன் கிறிஸ்துவுக்குள்ள. தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாலே நான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கிறேன். You are a chosen person. So நீ ஒரு செலக்டட் பர்சன் அப்படின்னு தேவன் நம்மளை பார்த்து சொல்லுறாரு. நான் உன்னை கால் பண்ணியிருக்கிறேன், நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை எனக்குன்னு முன் குறித்திருக்கிறேன், நீ என்னுடையவன் அப்படின்னு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். தேவனோட பிள்ளையே, அப்படி தேவனால தெரிந்தெடுக்கப்பட்ட, தேவனால வேறு பிரிக்கப்பட்ட, தேவனால அழைக்கப்பட்ட ஒரு தேவனோட பிள்ளையா நீ இருப்பாயே ஆகு. இந்த வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இங்க பவுல் எப்படி தீவிரப்பட்டானோ, நான் எப்படியாவது அந்த பண்டிகை நாள்ல எருசலேமில் இருந்துடணும்ப்பா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எப்படி பவுலுக்குள்ள இருந்துருச்சோ. ஆசியாவில் எனக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, பட்டு நான் அதிலே இருந்து காலத்தை வீணடிச்சிடக்கூடாது, நான் எப்படியாவது அந்த பண்டிகை நாளில் எருசலேமில் இருந்துடணும், அந்த ஒரு தாட்டோட அந்த ஒரு ஃபோக்கஸோட பவுல் ஓடிக்கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுபோலதான் இவ்வுலக வாழ்க்கையில நம்மளோட ஜீவிதமும் நம்மளை சுற்றிலும் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு தேவனோட பிள்ளையே. ஸோ நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி அநேக என்டர்டைன்மெண்ட்டான காரியங்கள் நம்மளை சுற்றிலும் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட்டு பவுல் சொன்னது போல எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. ஏன்? நான் ஒரு செலக்டட் பர்சன், காட் என்னை சூஸ் பண்ணியிருக்கிறாரு, ஸோ எனக்கு எப்படியும் வாழ முடியாது.
அப்படிங்கிற ஒரு நோக்கம், அந்த ஒரு கிளாரிட்டி பிக்சர், அந்த ஒரு தெளிவான ஒரு விஷன் பவுலுக்குள்ள இருந்ததுனால பவுல் தீவிரப்படுறதை இங்க பார்க்க முடியுது. ஆசியாவிலே நான் காலத்தை வேஸ்ட் பண்ணாதபடிக்கு எபேசு பட்டணத்தை கடந்து போக வேண்டும் என்று அவன் தீர்மானிக்கிறான். அதுபோலதான் இந்த நாட்களை நம்ம அழைப்பை நோக்கி ஓட முடியாதபடிக்கு கிறிஸ்து நம்மளை வச்சு நம்மளை குறித்து வைத்திருக்கிற தரிசனத்தை நோக்கி, அந்த விஷனை நோக்கி, அந்த கோலை நோக்கி ஓட முடியாதபடிக்கு அதுக்கு நம்ம ட்ராக்கை டிஸ்டர்ப் பண்ணுற, கன்வெர்ட் பண்ணுற, பல விதத்தில் நம்ம மைண்டை டைவர்ட் ஆக்குற பலவித சுச்சுவேஷன் இருக்கலாம், பலவித தடைகள் கடந்து வரலாம், பலவித ஸ்ட்ரகிள் நம்ம வாழ்க்கையில் காணப்படலாம். ஆனாலும் தேவனோட பிள்ளையே, என்னதான் சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆனாலும், என்னதான் ப்ராப்ளங்கள் நம்மளை சுற்றிலும் வந்தாலும், நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே கிறிஸ்து என்னை எதுக்கு சூஸ் பண்ணாரு, கிறிஸ்து என்னை எதுக்காக கால் பண்ணியிருக்கிறாரு, ஸோ அதில் தான் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமே ஒழிய நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்த்து ஓடுறது அல்ல ஒரு தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு தேவனோட பிள்ளையோட ஜீவிதம். இங்கே பவுலோட வாழ்க்கை, அவன் தேவன் அவனை உலக தோற்றத்துக்கு முன்ன முன் குறிச்சதுனால தான், அவனை ஒரு அப்போஸ்தலனா தேவன் தெரிஞ்செடுத்ததுனால தான் அவன் எப்படியாவது கூடுமான வரைக்கும் நான் பெந்திகோஸ்தே நாளில் நான் எருசலேமில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவன் தீவிரப்படுறான், துரிதப்படுறான். ஸோ இதில் அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 19வது வசனத்தை பார்க்கும்போது, அவன் எபேசு பட்டணத்துக்கு வந்தபோது அங்கே அவர்களை விட்டு நீங்கி ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதருடனே சம்பாஷணை பண்ணுறான். அது மட்டும் இல்லை, அதோட முந்தின வசனத்தை பார்க்கும்போது ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளோட அந்த ஃபேமிலியோட அவன் மினிஸ்ட்ரியில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கிறான். அதில் 21வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, வருகிற பண்டிகையில் எப்படி ஆகலும் நான் எருசலேமில் இருக்கணும், தேவனுக்கு சித்தமானா திரும்பி உங்களிடத்துக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கப்பல் ஏறி எபேசுவை விட்டு புறப்படுறான். ஸோ ஆக்கில்லா பிரிஸ்கில்லா சொல்கிறாங்க, இல்லை பவுலே, நீ இன்னும் 20வது வசனத்தில் சொல்லுது, நீ இன்னும் சில காலம் எங்களோட ஸ்டே பண்ணலாம்ல, நீ இன்னும் கொஞ்ச காலம் எங்களோட தங்கி இருக்கலாம்ல, நீ எங்கள் கூட இருக்கிறது எவ்வளோ எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, ஸோ நீ எங்கள் கூட கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பவுல் அதுக்கு சம்மதிக்கல. தேவனோட பிள்ளையே, இல்லை, வருகிற பண்டிகையில் நான் எப்படியாகல எருசலேமில் இருக்கணும், என்னோட ஆம்பிஷன் ஃபுல்லாகவே அதுதான், என்னோட விஷன் ஃபுல்லாகவே அதுதான், நான் எருசலேமில் இருக்கணும். அக்கிலா பிரிஸ்கில்லா நீங்கள் ஒருவேளை எனக்கு மினிஸ்ட்ரியில் ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஃபேமிலியாக இருக்கிறீங்க, பட் அதை விட மேலே நான் காடோட இஷ்டத்தை நான் செய்யணும், காடோட சித்தத்தை நான் நிறைவேற்றணும் என்கிறதுல பவுல் ரொம்ப தீவிரம் காண்பிக்கிறான், ரொம்ப கவனம் செலுத்துகிறான். ஸோ இதுதான் தேவனோட பிள்ளைய நம்முடைய ஜீவியமும். நம்மளை சுற்றிலும் யார் இருந்தாலும் நம்ம கூட ரொம்ப டீப்பான நெருங்கிய நபர்கள் நம்ம கூட இருக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட சிச்சுவேஷன் நமக்கு அமையலாம். நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சரௌண்டிங் நம்மளை சுற்றிலும் இருக்கலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஜீவிதம் நமக்கு சுற்றிலும் அமையலாம். மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பட் நம்மளோட தாட், நம்மளோட ஆம்பிஷன், நம்மளோட கோல் ஃபுல்லாகவே கிறிஸ்து என்னை எதுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறாரு, காட் என்ன குறித்து வச்சிருக்கிற அந்த விஷன் என்ன, காடோட பர்பஸ் என்ன, என்ன குறித்து தேவன் வச்சிருக்கிற அந்த பிளானிங் என்ன, அதை நிறைவேற்றுறதுல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமே ஒழிய நம்ம வீணாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுல கவனம் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட காரியங்களை அவாய்ட் பண்ணிட்டு ஓடணும். அப்படிதான் தேவனோட வார்த்தை சொல்லுது. ஏன்னா இப்பூமியில் நம்முடைய ஜீவியம் நம்ம தேவனுக்காக எதையாகல சாதிக்கணும். ஏதோ ஒரு கிறிஸ்டியன் லைஃப் நம்ம வாழ்ந்துட்டு போகிறதல்ல. தேவன் நம்மளை தெரிஞ்சு எடுத்திருக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா, அதை நம்ம நிறைவேற்றணும் இல்லையா. 5 தாளந்து கொடுத்தவன் 10 சம்பாதிச்சது போல, 2 தாளந்து கொடுத்தவன் 4 சம்பாதிச்சது போல, தேவன் நமக்கு தந்திருக்கிற கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நான் நிறைவேற்ற விரும்புகிறேன் அப்படின்னு பவுல் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவனை சுற்றிலும் அவனுக்கு இன்பம் கொடுக்க, அவனை பிளசண்டாக வைக்கிறதுக்கு, அவனை ஊக்கப்படுத்துறதுக்கு, அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு, அவனை மகிழ்விக்கிறதுக்கு அநேக காரியங்கள் அவனுக்கு சாதகமாக வந்த போதுலையும் கிறிஸ்துவுக்காக நான் அதை நஷ்டமோ குப்பையுமாக எண்ணுகிறேன்னு சொல்லிக்கிட்டு பவுல் அந்த கோலை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறான். அதுபோல தான் தேவனோட பிள்ளையே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய விஷனை நோக்கி இந்த நாட்களை ஓடுவோம், நம்முடைய தரிசனத்தை நோக்கி ஓடுவோம், நம்முடைய அழைப்பை நோக்கி ஓடுவோம். அதற்கு அகெயின்ஸ்டா என்ன தடைகள், என்ன மனிதர்கள், என்ன சிச்சுவேஷன்கள் நமக்கு எதிராக இருந்தாலும் அதெல்லாம் கிறிஸ்துவுக்காக அவாய்ட் பண்ணிட்டு ஒரே ஒரு வாழ்க்கை, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிற நித்திய ராஜ்யத்தை நோக்கி, பந்தய பொருளை நோக்கி நாம் ஓடுறதுக்கு இந்த நாட்களில் பிரயாசப்படுவோம். பவுல் எப்படி வருகிற பெந்தெகோஸ்தே நாளில், பண்டிகை நாளில் நான் எருசலேமில் இருக்கணும்னு சொல்லி தீர்மானிச்சானோ, அதுபோல நம்மவும் எப்படியாவது நான் தேவ சித்தத்தை செய்யணும், நான் தேவ நோக்கத்தை செய்யணும், நான் தேவ விருப்பப்படி வாழணும், தேவன் விரும்புகிறது போல நான் ஜீவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட, ஒரு நோக்கத்தோட நம்மவும் இந்த நாட்களில் வாழுவோமே ஆக, நிச்சயமாகவே கிறிஸ்து நம்மையும், ஆமென், ஸ்தோத்திரம், நித்திய ராஜ்யத்தில் தேவன் நமக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிற, ஆமென், ஸ்தோத்திரம், அந்த பரலோக ராஜ்யத்தில் பின்பு பரலோக ராஜ்யத்தில் பளிங்கு போன்ற சுத்தமான தேவ நதி, இன்னும் சுத்தமும் பிரகாசமுமான பளிங்குக்கு ஒப்பான விலையேறப்பெற்ற கற்களால் கட்டப்பட்ட அந்த நித்திய ராஜ்யத்தில், அந்த தேவனோட வீட்டில் நம்மவும் என்றென்றைக்கு வாழணும்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு ராஜ்யத்தை, ஒரு ஸ்தலத்தை ஒருக்கி கொண்டிருக்கிறார். ஸோ அதை நோக்கி நம்ம ஓடுவோம். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானதை நாடுங்கள், மேலானதை தேடுங்கள் என்று தேவனோட வார்த்தை சொன்னது போல நாட்களை மேலான காரியத்தை நோக்கி நம்ம ஓடுவோம். கர்த்தர் நிச்சயமாக நித்திய பாக்கியங்களை, நித்திய நன்மைகளை, நித்திய மேன்மைகளை, நித்திய ஆசீர்வாதங்களை நாமும் சுதந்தரித்து கொள்ள, நாமும் அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.